அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்மளோட சேனல்ல தொடர்ந்து நம்ம தொழுகைக்கான பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி தொழுகைக்கான 2 வீடியோக்களை பதிவிட்டிருக்கோம். பார்க்க தவறி இருக்கோங்க பிளேலிஸ்ட்ல தொழுகைன்ற டைட்டிலை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முன்னுள்ள வீடியோக்கள் எல்லாமே வரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக. இன்னைக்கு நம்ம தொழுகைக்குரிய நேரங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத அதான் ரசூல்லா நம்மளுக்கு எவ்வாறு சொல்லி கொடுத்துருக்காங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆன்ல நம்மளுக்கு எவ்வாறு விளக்கியிருக்கா அப்படின்றத இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். பகலிலும் இரவிலும் வந்து ஃபர்லான கட்டாய கடமைகள் வந்து எத்தனை? 5 இருக்கு நம்மளுக்கு தொழுகைகள். ஒவ்வொரு தொழுகைக்குமே மார்க்கம் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து நியமிச்சிருக்கு. அல்லாஹு தாலா கூறுகின்றான், இன்ன சலாத்த கானத் அலல் முஅமினீன கிதாபன் மௌகூதா. நிச்சயமாக தொழுகை நம்பிக்கையாளர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கின்றது அப்படின்றத அல்லாஹு தாலா தன்னுடைய திருக்குரான்ல 4வது அத்தியாயம் 103வது வசனத்துல குறிப்பிட்டிருக்கான். ஆகவே எந்த ஒரு தொழுகையுமே அதனுடைய நேரம் வருவதற்கு முன்னக்கூட்டியே நம்ம நிறைவேற்றுவதற்கு கூடாது. நம்ம ஏதோ அவசர தேவைக்கு வெளியில போறோம், அதனால அது முன்னக்கூட்டியே நம்ம வந்து பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி தொழுதுட்டு போயிருவோம் அப்படின்ற இதெல்லாம் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. மார்க்கம் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கு, அல்லாஹ் தாலா நம்மளுக்கு என்ன கூறியிருக்கான் அப்படின்றத நம்ம இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணணும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லுஹர் மதிய தொழுகையுடைய நேரம் சூரியன் நடுவானிலிருந்து சாய்ந்து விட்டால் ஆரம்பமாகிவிடும். ஒரு மனிதரின் நிழல் அவருடைய உயரத்தை போன்று ஆகிவிட்டால் அசர் மாலை நேர தொழுகை உடைய நேரம் வந்துவிடும். சூரியன் மஞ்சளிக்கின்ற நேரம் வரை அசருடைய நேரம் நீட்டிக்கும். மகரிபுடைய நேரம் சூரியன் மறைந்ததிலிருந்து செம்மேகம் மறைகின்ற வரை ஆகும். இஷாவுடைய நேரம் இரவின் நடுப்பாதி ஆகும் அப்படின்றத கூறியிருக்காங்க. சுபுகுடைய நேரம் வந்து அதிகாலை உதயத்திலிருந்து சூரியன் உதிக்கின்ற வரையாகும். சூரியன் உதிச்சிருச்சு அப்படின்னா நீங்க தொழுகிறத நிறுத்தி கொள்ளுங்க அப்படின்றத ரசூல்லா கூறியிருக்காங்க. ஏன்னா நிச்சயமாக ஷைத்தானின் 2 கொம்புகளுக்கு மத்தியில தான் நம்மளோட சூரியன் வந்து உதிக்குது. சூரியன் நடு வானத்திலிருந்து மேற்கு திசையின் பக்கம் வந்து சற்று சாஞ்சிருச்சு அப்படின்னா லுகருடைய நேரம் வந்து ஆரம்பமாகிடும். அதிலிருந்து அசருடைய நேரம் வந்து நீடித்திருக்கும். அசருடைய நேரம் வந்து சூரியன் மறையும் போது முடிஞ்சுவிடும். சூரியன் வந்து மஞ்சள் நிறத்தில் மாறுவதற்கு முன்பாக அசல் தொழுகையை வந்து நிறைவேற்றுவது அவசியம். முதல் நேரத்துல வந்து தீவிரப்படுத்தி நம்ம வந்து தொழுகணும் அசர் தொழுகையா. அசர் தொழுகையை பத்தி அல்லாஹு தாலா குரான்ல அஸ்ஸலாத்துல உஸ்தா அப்படின்றத கூறியிருக்கான். அல்லாஹு தாலா என்ன கூறியிருக்கா அப்படின்னா, நீங்கள் எல்லா தொழுகைகளையும் பேணுங்கள், அஸ்ஸலாத்துல உஸ்தாவையும் பேணுங்கள், அல்லாஹுவிற்கு முன் பணிவானவர்களாக நில்லுங்கள் அப்படின்றத குரான்ல 2வது அத்தியாயம் 238வது வசனத்துல கூறியிருக்கான். மேலும் ரசூலா என்ன கூறியிருக்காங்க அப்படின்னா, எவருக்கு அசருடைய தொழுகை தவறுகிறதோ அவருடைய நிலை அவருடைய குடும்பமும் அவருடைய செல்வமும் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டது போன்றதாகும். நவுது பில்லாஹி மின்ஹா. ரசூல்லா வந்து இவ்வாறு அசர் தொழுகையை பத்தி நம்மளுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க.
புரைதா ரலியல்லாஹு என்ன கூறுறாங்க அப்படின்னா, நீங்கள் அசரு தொழுகையை விரைந்து நேரம் வந்தவுடன் முதல் நேரத்தில் நிறைவேற்றுங்கள். ஏனென்றால் அசரு தொழுகையை யார் தவறவிட்டாரோ அவருடைய அமல்கள் அழிந்து விட்டன என்று நிச்சயமாக Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மகரிபுடைய தொழுகையோட நேரம் வந்து சூரியன் மறைஞ்சதுல இருந்து செம்மேகம் மறைகின்ற வரை நீடிக்கும். ரசூல்லா என்ன கூறியிருக்காங்க அப்படின்னா, மகரிப் தொழுகையுடைய நேரம் செம்மேகம் மறைகின்ற நேரம் வரையாகும். மகரிபுடைய தொழுகையை வந்து விரைந்து நிறைவேற்று வந்து சுன்னத்தாகும். ரசூலுல்லா மேலும் கூறினார்கள், நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று பின்னிக் கொள்கின்ற வரை, நட்சத்திரங்கள் அதிகமாக வெளிப்படுகின்ற வரை எனது உம்மத் அந்த சமுதாயம் மகரிபை தாமதப்படுத்தவில்லை என்றால் அவர்கள் நேரிய இயற்கை நெறியில் இருப்பார்கள் அப்படின்னு கூறியிருக்காங்க. சோ மகரிபுடைய நேரம் வந்து செம்மேகம் மறைகின்றதுக்குள்ளாண்ட நேரம் தான். சோ அந்த டயத்துக்குள்ள இன்ஷா அல்லாஹ் நம்ம நம்மளுடைய மகரிபுடைய தொழுகையை தொழுதுறணும். அதாவது ஹஜ்ஜு செய்பவங்களுக்கு மட்டும் சில விதிவிலக்கு இருக்கு. ஹஜ்ஜு செய்பவர் அரஃபாவுல சூரியன் மறைஞ்சிருச்சு அப்படின்னா மகரு தொழுகையை வந்து நிறைவேற்றாம முஸ்தலிஃபாவுக்கு புறப்பட்டு சென்றுவாங்க. அங்க போய் மகரிப் தொழுகையை இஷாவுடைய தொழுகைக்காக நிறைவேற்றுவாங்க. இதற்கு வந்து அவங்களுக்கு விதிவிலக்கு இருக்கு. இஷாவுடைய தொழுகையோட நேரம் பாத்தீங்கன்னா செம்மேகம் மறைஞ்சதுல இருந்து இரவோட நடுப்பகுதி வரைக்கும் நீட்டிக்கும். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னும் இஷாவுடைய நேரம் இரவின் நடுப்பாதி வரையாகும் அப்படின்றத கூறியிருக்காங்க. சிரமம் இல்லை என்றால் இஷாவுடைய தொழுகையை இறுதி நேரம் வரைக்கும் பிற்படுத்துவது வந்து சிறப்பாகும். இஷாவுடைய தொழுகையை நிறைவேற்றும் முன்பு தூங்குவதும் இஷாவுடைய தொழுகைக்கு பின்பு தேவையில்லாத பேச்சுக்களில் ஈடுபடுவதும் வெறுக்கப்பட்ட செயல்களாகும் அப்படின்றத ரசூல்லா கூறியிருக்காங்க. அதாவது இஷாவுடைய பாங்குக்கு முன்னாடி தூங்குறதையும் இஷாவுக்கு அப்புறமா பேசுறதையும் ரசூல்லா வந்து வெறுத்திருக்காங்க. சோ வந்து நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இஷாவுடைய தொழுகையை தொழுதுக்கிறது வந்து சுன்னத்தாகும். அதற்காக வேணுமே வீண் பேச்சுக்கள்ல வந்து நம்ம ஈடுபட்டுட்டு இஷாவுடைய நேரத்தை காலம் கடத்திட்டு தொழுதுட்டு லேட்டா படுத்துட்டு ஃபஜர்ல வந்து நம்ம தொழுகையை விடுறது அது வந்து தவறாகும். அல்லாஹ் பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரையும். அதே போல ஃபஜருடைய தொழுகையில நேரம் வந்து உண்மையான அதிகாலை உதயத்திலிருந்து சூரியன் உதிக்கின்ற வரைக்கும் உள்ள நேரம். அதிகாலை உதிச்சிருச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஃபஜர் தொழுகையை வந்து விரைந்து நிறைவேற்றுவது சிறப்பாகும். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த அடிப்படையில தான் நம்ம தொழுகையை வந்து நிறைவேற்றணும். ஒவ்வொரு தொழுகையுமே அதற்குரிய நேரத்துல மட்டும்தான் தொழுகணும். இந்த நேர நிர்ணயங்களுக்கு கட்டுப்பட்டு தான் Muslim கள் வந்து தொழுகையை நிறைவேற்றணும். இதுல வந்து அலட்சியம் செய்யறதோ கவனக்குறைவா இருக்கிறதோ கூடாது. மேலும் அல்லாஹ் என்ன கூறுகிறான் அப்படின்னா, தங்கள் தொழுகையை மறந்து இருக்கின்ற தொழுகையாளிகளுக்கு கேடும் உண்டாகட்டும் அப்படின்னு அல்லாஹ் 107வது அத்தியாயம் 4 முதல் 5 வசனங்கள்ல கூறியிருக்கான்.
மேலும் அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பின்னர் ஒரு கூட்டம் தோன்றினர், அவர்கள் தொழுகையை பாழாக்கினர், மன இச்சைகளை பின்பற்றினார்கள், அவர்கள் மறுமையில் அழிவைத்தான் எதிர்கொள்வார்கள் அப்படின்றதையும் குரான்ல கூறியிருக்கான். ஒவ்வொரு தொழுகையுமே அதன் அதனுடைய நேரத்துல நிறைவேற்றுவதுதான் மிக சிறப்பானதும் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானதும் ஆகும். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவங்க என்ன கூறுறாங்க அப்படின்னா, அமல்கள்லயே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது எது அப்படின்னு கேட்டப்ப ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உரிய நேரத்துல நிறைவேற்றப்படுகின்ற தொழுகை தான் அப்படின்றத கூறியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா 5 நேர தொழுகைகளை, ஃபர்லான சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை தொழுது வளமையாக தொழுது வரக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். கட்டாய கடமையான ஃபர்லு தொழுகை வந்து மொத்தம் 5 இருக்கு. ஃபஜ்ர் அதிகாலை தொழுகை, லுஹர் மதிய தொழுகை, அசர் மாலை தொழுகை, மஹ்ரிப் வந்து சூரிய மறைவு, இஷா வந்து இரவு ஆகிய இந்த 5 கடமைகளுமே கட்டாயம் அப்படின்றத எல்லா சலபுகளுமே ஒருமித்த கருத்துல தான் கொண்டு இருக்காங்க. மனிதர் வந்து ரசூலுல்லா கிட்ட இந்த 5 நேர தொழுகைகளை தவிர்த்து வேற எதுவும் தொழுகைகள் இருக்கா அப்படின்னு கேக்குறப்ப அதுக்கு ரசூல்லா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லை, நீ உபரியாக செய்தாலே தவிர அப்படின்றத கூறியிருக்காங்க. இந்த 5 நேரம் தான் கட்டாயமான நம்மளுக்கு குறிப்பிட்ட கடமையாகும். இதை தவிர்த்து நீங்க வந்து நஃபிலான தொழுகைகளை தொழுது கொள்ளலாம். அதாவது தஹஜ்ஜத்து தொழுது கொள்ளலாம், லுஹா தொழுகைகள் தொழுது கொள்ளலாம், இது போல நிறைய தொழுகைகளை நீங்க தொழுது கொள்ளலாம், இஸ்திகாரா தொழுது கொள்ளலாம். ஆனால் இந்த 5 தொழுகைகளுமே உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட கட்டாய தொழுகைகளாகும். இதே போல தொழுகை யார் மீது கடமை அப்படின்றத நம்ம முன்னுள்ள பாடங்கள்லயே படிச்சிருப்போம். அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்றேன். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து 3 நபர்களை விட்டு சட்டம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து தனது அறிவை இழந்த பைத்தியக்காரர், அவர் தெளிவடைகின்றவரை. ரெண்டாவது வந்து தூங்குபவர் விழிக்கின்றவரை. மூணாவது வந்து குழந்தை பருவ வயதை அடைகின்றவரை அவர்களை விட்டும் சட்டம் உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் வந்து குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள். அதற்காக தூங்குவவங்க வந்து விழிக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து சட்டம் உயர்த்தப்பட்டிருக்கே அப்படின்னு பாங்கு சவுண்டு கேட்டதுக்கு அப்புறமா போய் தூங்கணும்னா அதுக்கெல்லாம் வந்து இந்த சட்டம் வந்து அடங்காது இன்ஷா அல்லாஹ். சிறுவர் சிறுமியர் வந்து 7 வயது அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து தொழுகும்படியாக ஏவணும். அவங்க 10 வயது அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா தொழுகைக்காக அவர்களை அடிக்கவும் செய்யலாம். படுக்கைகள்ல இருந்து அவங்கள பிரிச்சும் வைங்க அப்படின்றது ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய மேலும் பாடங்கள்ல தொழுகைக்குண்டான நிபந்தனைகள்லாம் என்ன, அதோட ஷர்த்துக்கள்லாம் என்ன, அதுல என்னென்ன ஃபர்லுகள் இருக்கு, என்னென்ன சுன்னத்துக்கள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த தொழுகையை போல கத்துக்கிட்டதை நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை சொல்லிக் கொடுக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை உங்களால முடிந்த அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. இது போல நிறைய மார்க்க சம்பந்தப்பட்ட வீடியோக்களை தெரிந்து கொள்ள நம்மளது Almuqmin Online academy யை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.